திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அம்பரிவேலனை சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் மாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ்
வரிசை பிரகாரம் ஐம்பத்தி எட்டு,
வரிசை பிரகாரம் ஐம்பத்தி எட்டாவது பாடல். இந்த திருப்புகழெல்லாம் பார்த்து நான் பயந்து போனேன். இப்போ நான் இதெல்லாம் பாடும்போது நிஜமாலுமே முருகா என்ன ஒரு கருணை பாருங்க. எதெல்லாம் சின்னதாக இருக்குதோ அந்த பாடல்கள் ஒரு நூறு பாடல் அடங்கின புக்கு வாங்கின்னு வந்து அதில் பாடினேன்.
நூற்றி இரநூறு பாட்டு முதல்ல போட்டுக்கிறோம்.
இந்த மொத்த திருப்புகளையும் சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கிற பாடல்களை எடுத்து பாடிக்கிட்டு வந்தேன். இப்போ வேறு வழியே கிடையாது, பெரிய பாடல்கள் தான் பாடணும். அதையெல்லாம் பாடாமையும் விடவும் முடியாது. வா பாடு அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பன் எனக்கு நாக்கே மடங்காது. எப்படி பாருங்க, என்னை சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி என்னை வழி நடத்துகிறாரு. முருகப்பெருமானுடைய திருவடிகளே போற்றி போற்றி.
திருவிழே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இதுக்கு அரோகரா. அருணகிரிநாதர்
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். குறை கூறாதீங்கன்னு சொன்ன உடனே என்னை பார்த்து நீங்கள் குறை கூற வேணாம். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆடை அலங்காரம் ரொம்பவும் பிடிக்கும். சிவபெருமானுடைய அடியாராக ஆயிட்டன்றதுக்காக அவர் ஒன்றும் இதையெல்லாம் குறைச்சிக்குமான்னு சொல்கிறதே இல்லை. ஏன்னா சுந்தரரையே நீ இப்படியே இருன்னு இருக்கார். நான் எனக்கு எனக்கு இப்படி தான் இருந்தால் பிடிக்கும்னு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ராஜாவை
எப்பயுமே செல்ல குழந்தைங்கள்லாம் அப்படி தான் வச்சுருப்பார். எங்கள் அப்பாவுடைய செல்லம் நான். ஆகையினால நான் இப்படி இருக்கிறத அவர் எப்போ எப்படி விரும்புகிறாருன்றது அவருடைய இஷ்டம். இப்போ நம்ம ஒரே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் கூட வயசானவங்களையும் நான் செய்வேன் அந்த மாதிரி. எங்கள் மாமியாரையே வயசான காலத்தில் அவங்க அறியாத வயசில் அவ்வளோ நீட்டாக இருப்பாங்க. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கின்னு அப்படி இருப்பாங்க.
படிக்காதவங்கன்னே சொல்ல முடியாது, அப்படி இருப்பாங்க எங்கள் மாமியார். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே படித்தவங்க. எங்கள் மாமியார் படிக்காதவங்க தான். அவ்வளோ ஒரு கொயிட்டாக இருப்பாங்க. ட்ரெஸ் பண்ணுறதுலையும் நடை உடை பாவனை எல்லாத்துலேயும் அவங்க ஒரு பெரிய இது போல் இருப்பாங்க. அவங்க உடல்நிலை சரியில்லாமல் போன போது அவங்க எழுபது வயசில் அவங்க ரொம்ப தன்னிலை மறந்து இருந்தாங்க. அப்போ நான் அவங்கள எப்படி பார்த்துக்கினேன்னு தெரியுமா? சின்ன குழந்தைய போல் பார்த்துக்கினேன். அவங்க அந்த வயசில் எப்படி இருந்தாங்களோ அது போல் இப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹேர் கட் பண்ணி அவங்களால புடவை கட்ட முடியாதுன்னு அவங்களுக்கு நைட்டி போட்டு அப்படி அழகாக பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா எங்கள் மாமியார் அன்னைக்கு நான் எப்படி பார்த்தேனோ அது போலயே இருக்கணும், அவங்க அசிங்கமாக இருக்கக்கூடாதுன்னு அப்படி நீட்னஸாக வச்சுருந்தேன். என் எதிரில் யாராவது அழுக்கு துணியோடையோ குளிக்காமையோ சுகாதாரம் இல்லாமல் இருந்தாங்கன்னா எனக்கு பிடிக்காது. ஏன் வீட்டை இப்படி வச்சுருக்கீங்க, நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க, அழகாக இருங்க. நம்ம அப்படி பார்த்தோம்னா பளிச்சுன்னு நம்மளை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கணும், பரிகாசம் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. அழகாக இருங்க. குடும்ப பெண்களுக்கு முதல் இதுவே நெற்றி நிறைய குங்குமமும் தலை நிறைய பூவும் கை நிறைய வளையலும் கழுத்து நிறைய நகை அணிகலன் தான் முக்கியம். அணிகலன்னு இல்லாத இல்லாத போனாலும் சிவபெருமான் திருநீரையே அணிகலன்னு சொல்லியிருக்கார். அந்த அணிகலனையே அணிகிறவங்க அடியார்களை கூட பாருங்க, ஒரு உத்ராட்சம் போட்டால் போறாதா? ஏன் நாலஞ்சு மாலை போட்டிருக்காங்க? இதையெல்லாம் யாருன்னா கேட்கலாமா? தப்பு இல்லையா? அதெல்லாம் அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய சுய விருப்பம். இதெல்லாம் என்னைக்கு விட்டுட்டு எங்கள் அப்பா வான்னு சொல்கிறாரோ அது அவருடைய விருப்பம். நம்மளுக்கு என்னைக்கு அந்த மாதிரியான ஒரு டிக்கு கொடுக்குறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால அடுத்தவங்கள விமர்சிக்காதீங்க. இது எல்லாருக்கும் சொல்கிறது. நம்ம எதிரில் யாராவது இதுவாக இருந்தாங்கன்னா கூட நீங்கள் சமூக சேவை, அதான் நான் பிரத்தியார் நலனையே யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், இதை தான் நான் சொல்லுவேன். யாரையும் நான் நான் நல்லா இருக்கேன் அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட மாட்டேன்னு இல்லை. அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை உடனே போய் என்னன்னு கேட்பேன். அதுக்கே சொல்லுவாங்க, ஏம்மா உனக்கு சிவனே நீ இருக்க மாட்டியாம்மா, ஏம்மா அடுத்தவங்க கஷ்டத்தெல்லாம் போய் கம்மிருமா, அவங்க கஷ்டப்பட்டு நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு என்ன தீர்வு காணலாம், அவங்களுக்கு என்ன செய்தால் அவங்க அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி பிறர் கஷ்டத்தை என் கஷ்டம் போல் பார்ப்பேன். அதனால தான் எங்கள் அப்பன் என் கஷ்டத்தை அவர் வ வந்து உடனே தீர்த்துருவார். என் கஷ்டத்தை நான் யார்கிட்டையும் சொல்லி அழுவ மாட்டேன், எங்கள் அப்பாவை தவிர. ஏன்னா முன்ன போட்டு பின்னால் பரிகாசம் பேசுவாங்கன்னு நான் என் கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அது மாதிரி நீங்களும் உங்களுடைய மனப்போக்கை மாற்றிக்கிட்டு இது போல் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்கிறீங்கன்னு பாருங்கள். வயசானதே தெரியாது. நான் ஏற்கனவே பியூட்டிஷியன், பியூட்டிஷியனுக்கான அறிகுறி என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. நான் மேக்கப் போட்டுக்க மாட்டேன். ஆதியிலேருந்தே நான் மேக்கப் போட மாட்டேன். சும்மா சோப்பு போட்டு குளித்து மொ முகத்துக்கு ப மஞ்சா பூசி பவுட்ரு அடித்து பொட்டு வைப்பேன். இதுதான் நான் பண்ணுற ஒரே மேக்கப், வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. சின்ன வயசுலையாவது இந்த க்ரீம் போடுவேன். ஒரே ஒரு க்ரீம் தான், அது கூடமா கருப்பாக இருக்கிறன்றதுக்காக போடுவேன். இப்போ வயசான பிறகு அது கூட கிடையாது. என் பொண்ணு கல்யாணம் ஆன பிறகு அது கூட நான் போட மாட்டேன். வெறும் மஞ்சா பூசி பவுட்ரு அடித்து பொட்டு வைப்பேன், அவ்வளோதான். வேறு எந்த மேக்கப்பும் போட மாட்டேன். நகையிலையும் என் எனக்கு ஆதியிலேருந்தே எனக்கு பிடிச்சமானது ந நகைப்பிரியை நான். ஆகையினால இதெல்லாம் போட்டுக்கணும். அப்போ தான் ஒரு முகம் லக்ஷ்மிகரமாக இருக்கும். ஒரு ஒரு திருப்புகழ் பாடுறோம், ஒரு தேவாரம் பாடுறோம், அவங்கள பார்த்த உடனே அதை பார்க்கணும், அதை கேட்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கணும். நான் வந்து மூதேவி மாதிரி வந்து உக்காந்தா
ஒன்றும் போடாத
யாரும் பார்க்கவும் விரும்ப மாட்டாங்க. நம்ம சொல்லு அம்பலத்தே ஏறாது. இந்த சொல்லு அம்பலத்தை ஏறணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். எப்பயுமே நாய் வேஷம் போட்டுட்டு நான் குலைக்க மாட்டேன்னு சொன்னால் முடியுமா? அந்த மாதிரி நம்ம அந்தந்த ஒரு மிடுக்குன்னு ஒன்று இருக்கணும். இல்லைன்னா அந்த சொல்லு எடுபடாது. ஆகையினால சொல்கிறவங்களாம் சொல்லட்டும், நல்லதே நடக்கட்டும். நம்ம இப்போ பதிவை பார்ப்போம்.
ஆர் திருச்சிற்றம்பலம் அருணகிரிநாதர்
திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ் ஐம்பத்தெட்டு.
இன்னைக்கு நம்ம சந்தமும் கஷ்டமானது, பாடலும் கஷ்டமானது.
கனகம்
அரிவையர்கள் அப்படின்ற பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
கர தலம்
கநகமலை, கநகமலை. இப்போ சந்தத்தை பாடுவோம். தன தனன தனன தந்த தன தனன தனன தந்த தன தனன தனன தந்த தனதானா. அரிவையர்கள் தொடரும் இன்பத்து உலகு நெறி மிக மருட்டிட்டு அசடனென மனது நொந்திட்டு அயராமல் அனுதினமும் உவகை மிஞ்சி சுகநெறியை விழைவு கொண்டிட்டு அவநெறியின் விழையும் ஒன்றை தவிர்வேனோ. பிரிதிமதி நிறைய நின்று அக்ஜன ஒளிரும் உனது துங்க படிவமுக மவைகள் கண்டுற்று அகமேவும் பாடர்கள் முழுவதும் அகன்று பரவினோடு துதி புகன்று பதயுகல மிசை வணங்கற்கு அருள்வாயே.
செருவிலகு மசூரர் மங்க குலகிரிகள் நடு நடுங்க சிலு சிலன வலை குலுங்க திடமான செயமுதவு மலர் பொருங்கை தலமிலகும் அயில் கொழும் சக்தியை விடுதல் பையும் முன்பிற்குழகோனே கருணை பொழி கிருபை முந்த பரிவினோடு கவுரி கொஞ்ச கலகலென வரும் கடம்ப திருமார்பா கரிமுகவர் தமையனென்று உற்றிடும் இளைய குமர பண்பீர் கனககிரி இலகு கந்த பெருமாளே கனககிரி இலகு கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா? இந்த பாடலையெல்லாம் எப்படி பாடுறதுன்னு தெரியாமல் ஓடின என்ன இப்போ எப்படி பாட வச்சிருக்கார் பார்த்தீங்களா? இது முருகப்பெருமானுடைய திருவருளா இல்லையா? திருவருள் தான். அவருடைய திருவருள் இல்லைன்னா இந்த நாக்கை நான் அசைக்க கூட முடியாது. இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். மாதர்களை பின்தொடர்ந்து செல்லும் சிற்றின்பம் சார்ந்த உலக நெறியில் மிகுந்த மோகம் கொண்டு அசடன் என கருதப்பட்டு மனம் வேதனைப்பட்டு சோர்வுறாமல் நாள்தோறும் களிப்பு மிகுந்து அற்ப சுக வழியிலே விருப்பம் கொண்டு நடந்து பாவ வழியிலே செல்ல விரும்பும் புத்தியை நான் நீக்க மாட்டேனோ? சூரியனும் சந்திரனும் சேர்ந்து நிற்கும் தன்மையை ஒத்து ஒளிருகின்ற உன் பரிசுத்தமான வடிவுள்ள திருமுகங்களை கண்டு என் மனத்தில் உள்ள துயரம் யாவும் நீங்க பெற்று உள்ளத்தில் அன்போடு உன்னை துதித்து ஒளி பொருந்திய உன் திருவடிகள் மீது வணங்குதற்கு அருள் புரிவாயாக. பார்த்தீங்களா எவ்வளோ இந்த இந்த வரி அருமையான வரி பாருங்க. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து நிற்கும் தன்மையை ஒத்து அந்த மாதிரி ரெண்டு ஒளியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு அழகு. உன் பரிசுத்தமான வடிவுள்ள, வடிவுனாலே அழகு, வடிவுள்ள திருமுகங்களை கண்டு என் மனத்தில் உள்ள துயரம் யாவும் நீங்க. உன்னை அப்படி நினைக்கும் போதே என்னுடைய மனத்தில் இருக்கிற துயரமெல்லாம் நீங்கணும் முருகா. முருகுன்னாலும் அழகு, வடிவுன்னாலும் அழகு. அந்த என் மனசில் இருக்கிற துயரம் யாவும் நீங்க பெற்று உள்ளத்தில் அன்போடு உன்னை துதித்து ஒளி பொருந்திய திருவடிகள் மீது வணங்குவதற்கு அருள் புரிவாயாக. அவனுடைய அருள் இல்லைன்னா நாம் அவனை நினைக்க முடியாது, வணங்க முடியாது. ஆகையினால அது கூட அவருடைய அனுமதி வேணும். முருகா, உன்னுடைய பரிபூரண அன்பும் ஆசையும் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும் முருகா அப்படின்னுட்டு நினச்சி நீங்கள் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுக்கு வேல் வழிபாடு, வேல் இருக்கிறவங்க பண்ணுங்க, வேல் இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. முருகர் படம் இருந்தால் போதும். ஒரு பூ இன்னைக்கு என் கையில் கிடைச்சது ஒரு சாக்லேட், ஒரு முந்திரி பருப்பு, ஒரு ஒரு கற்கண்டு, ஒரு பனை வெல்லம், எது இருக்குதோ இந்தாங்க எடுத்து வச்சு ஒரு நீர் வளாவி முருகா முடிஞ்சா முருகருடைய திருப்புகழை எதையாவது ஒரு ஒரு பாடலை பாடுங்க. உங்களுக்குன்னு ஒரு பாடல் பிடிச்சிருக்கும், அந்த பாடலை பாடுங்க. இல்லையா
கேளுங்க, போட்டு கேளுங்க,
பாடுறதை போட்டு கேளுங்க. கேட்டுட்டு முருகா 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 முருகான்னு வாயார அவனுடைய நாமத்தை ஓம் சரவணபவா சரவணபவான்னு சொல்லுங்க.
செல்லில் போட்டு
எதையாவது ஒரு நாமத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. எனக்கு பாட தெரியல, இது சொல்கிறேன், என் குறைய கேளுங்க, என் குறைய தீருங்க அப்படின்னு சொல்லுங்க. பாருங்க, முருகனை பிடிச்சவங்களுக்கெல்லாம் அழகு மிளிரும், முகத்தில் அப்படி ஒரு தேஜஸ் வரும், அப்படி ஒரு அழகு. தேவாரம் திருவாசகம் படிக்கிறவங்களுக்கே ஒரு மிடுக்கு வரும், அவங்களுக்கு ஒரு யானை பலம் வரும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாய் மட்டும் மணக்காதுங்க, அவங்களுடைய உடவும் உள்ளமும் அப்படி ஒரு பொலிவாக இருக்கும், அப்படி ஒரு புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நீங்கள் என்னை என்னை வச்சு நினைக்காதீங்க, நிறைய பேர் நீங்களே படித்து பாருங்க, உங்களுக்கு அந்த ஒரு வாரத்தில் அந்த மாற்றமெல்லாம் தெரியும். உங்கள் முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும், அழகு இருக்கும், அப்படி ஒரு உங்களுக்கு சுறுசுறுப்பு. நீங்கள் படுத்து தூங்கலாம்னு நினச்சா கூட அந்த ஆறு மணியோ அஞ்சு மணியோ எழுப்பி விட்டுருவார் முருகர். ப செய்து பாருங்க. திருச்சிற்றம்பலம். போர்க்களத்தில் பின்னடையும் அசுரர்களின் பெருமை மங்க பெருமை தங்கிய கிரௌஞ்சம் முதலிய மலைகளெல்லாம் நடுநடுங்க சிலு சிலுவென்று கடல் அலைகள் கலங்க உறுதி வாய்ந்ததும் வெற்றி தருவதும் மலர் போன்றதுமான திருக்கரத்தில் விளங்கும் கூர்மையான சக்தி வேலாயுதத்தை செலுத்தும் பெருமை வாய்ந்த இளையோனே, கருணை பொழியும் அருளே, முந்துவதால் அன்போடு கௌரி பார்வதி கொஞ்சி நிற்க கலகல என்று தண்டை ஒலிக்க வரும் கடப்ப மாலை அணி மார்பனே, இந்த முருகப்பெருமானை முந்தி வரும், கடப்ப மாலை அணிஞ்சு வரும் அப்படின்னு சொல்லி கொஞ்சி நிற்கிறாங்க.
கடல் அலைகள் பெருமை கொஞ்சி நிற்கும் குழந்தை பேருக்காக
இந்த இந்த வரிக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண கடப்ப மாலை அணிந்து வரும் மார்பனே அப்படின்றதுனால அந்த கடப்ப மாலையோடு வரும்போது யாரெல்லாம் கல்யாணம் வரம் வேண்டி நிற்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கல்யாண காலம் வந்துருச்சுன்னு நினச்சிங்க.
கொஞ்சி ப கௌரி திருமணம்
யானை முக கணபதியை தமையனாக பெற்று விளங்கும் இளைய சகோதரனே. அண்ணன் தம்பிங்க பகைமை இருக்கிறவங்களாம் இந்த பாடலை பாடினீங்கன்னா வழியை வந்து அண்ணனோ தம்பியோ நம்ம மேலே முறைச்சிக்கிட்டு இருக்கிறவனுங்க வழியை வந்து நம்மக்கிட்ட வந்து வாழ விடாதவர்கள் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும் யானை முக கணபதியை தமையனாக பெற்று விளங்கும் இளைய சகோதர குமரனே அப்படின்னு அழகோடு கனககிரி பொன்மலையில் வாழும் கந்த பெருமாளே.
பெற்று அழகோடு பொன்மலை அந்த பெருமாள்
அந்த கனககிரி அதாவது பொன்மலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதில் அந்த மலையில் வாழும் நம்மளுடைய கந்த பெருமான் அருமையாக வருவார்.
பொன்மலை பொன்மலை கந்தவே
அப்படி அவர் அவங்க அண்ணன் தம்பி இணைஞ்சு இருக்கிற மாதிரி நம்மளுடைய குடும்பத்துலேயும் சகோதர பாசமெல்லாம் வரும். இதையெல்லாம் பாடுங்க. எது எப்படியெல்லாம் வேண்டி பாடியிருக்கார் பாருங்க அருணகிரிநாதர்.
அதான் குடும்பத்திற்கு
பொண்ணு வேணும், பொருள் வேணும், உங்களுக்கு புள்ளக்குட்டி வேணும், உங்களுடைய கஷ்டம் தீரணும், வண்டி வாங்கணும், ஃப்ளைட்டு ஓட்டுறதுக்கு எல்லாம் கிடைக்கணும், எல்லா விதத்துக்கும் திருப்புகழ் ஒன்று போகிறோம்.
நேற்று பாடல்ல
விவேக் தான் ஒரு படத்தில் கேட்டோம், எல்லாம் சரியாகணும், அதுக்கு ஒரு கல் போடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் குணமாகும். திருப்புகழ் பாடினீங்கன்னா வறுமை நீங்கும், நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் நீங்கும். நாம் சொல்லலைனாலும் நம்மளுடைய மனவாட்டத்தையும் மன கஷ்டத்தையும் முருகப்பெருமான் படிச்சுக்குவார். நாம் போய் நின்னாலே போகிறோம், நம்ம மூஞ்சியில் எழுதி ஒட்டி வச்சுருக்கோம். ஆகையினால நாம் துன்பத்தை அவர்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பாடலை பாடுங்க, யார்ரா அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரல் போய் அவர் காதில் விழும். இது போய் விழு, ஏன்னா நம்ம சொல்லி பேசினா போவாதான்
அது துஷ்ட தேவதைகள்லாம்
அந்த தேவதைகள், துஷ்ட தேவதைகள் போக விடாமல் இவனுக்கு இதுக்குள்ளே இதெல்லாம் நடக்கக்கூடாது, இவனுக்கு இறைவனுடைய திருவருள் கிடைக்கக்கூடாதுன்னு தடுப்பாங்களாம்.
தட்டினே இருப்பாங்க.
பாடலாக பாடினோம்னா அது தடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கும் கிடையாதான்.
அவங்களெல்லாம்
அது சிவபெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ அம்பாளுக்கோ கரெக்டாக நேரடியாக போய் சேருமா. இதை நான் ஒரு பதிவில் படிச்சிருக்கேன். ஆகையினால ஆகையினால தான் பாடல்களாகவே கொடுத்துருக்குறாங்க.
பாடுங்க அங்கே இல்லைன்னா அப்படி
திருப்புகழை பாடுங்க, திருவாசகத்தை பாடுங்க, தேவாரத்தை பாடுங்க, எதை வேணா பாடுங்க, ஆக மொத்தம் பாடுங்க.
பாடுங்க பாடுங்க. அபிராமி அந்தாதி
முருகப்பெருமானது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் பாடி வச்சிருக்கார்.
சு சுப்பிரமணிய புஜங்கம்
அப்படி பாடுங்க. அப்படி
ஆதிசங்கரர் சூரிய புஜங்கம்,
ஆதிசங்கரர், சுப்பிரமணியம் புஜங்கம், அப்புறம் கச்சப்ப சிவாச்சாரியார், கந்த புராணம், இப்படி பாம்பன் சுவாமிகள் பகைமை தீர்றதுக்கு, செல்வ வளம் பெருகிறதுக்கு திருநெல்வேலி பதிகம், இப்படி மாலை அளவாக குவிச்சு வச்சுருக்காங்க.
யார் கந்தபுராணம், திருநெல்வேலி பதிகம்,
எதையாவது ஒன்றை நம்ம கேட்குறத வழக்கமாக வச்சுக்கணும். அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு வந்தோம்னா நாளடைவில் நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். இப்போ குழந்தைங்கெல்லாம் எக்ஸாம் எழுதுகிறாங்க, நல்ல வண்ணம் அவங்க படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதி, அதாவது ப இந்த பரீட்சையை நல்லபடியாக எழுதி நல்ல மேல் படிப்புக்கான நல்ல மதிப்பெண் பெற்று நல்லபடியாக அவங்க பாஸ் பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள் போய் சேரணும். நான் வேண்டது நான் வேண்டது எல்லாருக்கும் வேண்டுறேன். நீங்களும் இந்த திருப்புகழை பாடி வேண்டிக்குங்க. திரு அரிவையர்கள் கநகமலை திருப்புகழ் அருணகிரிநாதர் அருள் செய்தது.
சங்கம்
இதற்கான சந்தத்தை மறுபடியும் பாடுவோம். தன தனன தனன தந்த தன தனன தனன தந்த தன தனன தனன தந்த தனதானாம். அரிவையர்கள் தொடரும் இன்ப துலகு நெறி இருகமருண்டிட்டசடனென மனது நொந்திட்டயராமல் அனுதினமும் உவகை மிஞ்சி சுகநெறியை விழைவு கொண்டிட்டவநெறியின் விழையும் ஒன்றை தவிர்வேனோ. பிரதிமதி நிறைய நின்ற அக்ஜன ஒளிரு முனது துங்க படிவமுக அவைகள் கண்டு சகமேவும் படர்கள் முழு வதும கன்று பரிவினோடு துதி புகன்றே பதயுகல மிசை வணங்க கருள்வாயே. செருவிலகு மசூரர் மங்க குலகிரிகள் நடு நடுங்க சிலு சிலன வலை குலுங்க திடமான செய்யமுதவு மலர் பொருங்கை தலமிளகு மயில் கொழுஞ்ச தீயை விடுதல் புரியும் முன்பீர் குழகோனே. கருணை பொழி கிருபை முந்த பிரிவினோடு கபுரி கொஞ்ச கலகலன வருகடம்ப திருமார்பா கரிமுகவ தமயன் என்று கிடுமிளைய குமரமன்பீர் கனககிரி இலகு கந்த பெருமாளே கனககிரி இலகு கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அந்த கணபதிக்கு இளையவனை, அந்த பார்வதியின் மகனை, சிவ குமரனை அருமையாக பாடி பணிங்க.
சிவகுமாரன் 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 திருமால் மருகன்
முருகப்பெருமான் ஓடி வந்து வள்ளி தெய்வ யானையோடு நமக்கு காட்சி கொடுப்பார்.
வருவார்.
நம்மளுடைய கவலைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அவரை வணங்க தவறுனா நம்மளுக்கு வேற வழியே கிடையாது. ஆகையினால கந்த கடவுளை மனமாற வேண்டுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லது முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மருவாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் வருவாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம நல்ல வழிக்கு போகணும், நல்லதையெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு போடுற இந்த திருப்புகழை மனமாற கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க. என்னை பார்த்து எல்லாத்தையும் விட்டுடாதீங்க. அதுதான் சொல்லுவாங்க, சில பேருக்கெல்லாம் கெடுக்கிறதுக்குன்னே வேறு ஏதோ வருதுன்னு. இப்படியெல்லாமா நான் வந்து தெரிகிறேன் சிவா. திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானே தெரியட்டும். திருச்சிற்றம்பலம்.